Kanyakumari மாவட்டம் புதுக்கடை அருகே மளிகை கடைக்கு பொருட்களை வாங்க வந்த இரண்டு பேரை தெருநாய் துரத்தி துரத்தி கடித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் கண்ணன், இதுகுறித்து விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை விரிவலைச்சாலையில சுந்தர் என்பவர் இளநீர் மற்றும் பழங்கள் விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். இன்று காலை கடையில் இருந்த சுந்தரின் மனைவி மற்றும் மகளை அங்கு வந்த தெருநாய் வந்து துரத்தி கடிக்க முயன்றுள்ளது. இதனால் அதிர்ச்சியிலிருந்த இருவரும் அங்கிருந்து ஓடி சாலையை கடந்து ஒரு வீட்டில் தஞ்சம் அடைந்த நிலையில திரும்பிய தெருநாய் அந்த கடையில பொருட்கள் வாங்க இருசக்கர வாகனத்தில் வந்த இரு நபர்களையும் கடிக்க துரத்தி விட்டது. அதில் ஒரு நபர் அந்த நாயை காம்பால் அடித்து துரத்த முயன்ற போதும் விடாத அந்த நாய் அந்த இருவரையும் துரத்தி கடிக்க முயன்ற போது அதிலிருந்து ஒருவர் கடைக்கு ஓடி ஒளிய முயன்ற போது கீழே விழுந்து படுகாயமடைந்தார். தொடர்ந்து அந்த நாய் அந்த பகுதியில செல்லும் இரு சக்கர வாகன ஓட்டிகளையும் பாதசாரிகளையும் அச்சுறுத்தி வரும் நிலையில அந்த நாயை உடனடியாக அந்த பகுதியிலிருந்து அகற்ற உள்ளாட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த நிலையில அந்த தெருநாய் நான்கு நபர்களை துரத்தி துரத்தி கடிக்க வேண்டும் சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.